எல்லோருடைய பெரிய கேள்வி, ஏன் நம்ம தஞ்சை பெரிய கோயில் ஏழு உலக அதிசயங்கள் லிஸ்ட்டில் இல்லை? அந்த ஏழு உலக அதிசயங்கள் தான் உலகத்தின் உண்மையான அதிசயங்களா? அதுதான் கிடையாது. இந்த வீடியோவில் ஏழு உலக அதிசயங்கள் பற்றிய கதையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம தஞ்சை பெரிய கோவில் ஒரு ஆர்கிடெக்சர் ஒண்டர். அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், கோனார்க் சன் டெம்பிள், அஜந்தா கேவ்ஸ்னு எங்கேயுமே இல்லாத ஏகப்பட்ட உலக அதிசயங்கள் நம்ம இந்தியாவில் இருக்குது. இதெல்லாம் ஏன் உலக அதிசயங்களில் வரலனா, ஏழு உலக அதிசயங்கள் ஜஸ்ட் ஒரு Swiss based company the new seven wonder foundation நடத்தின ஆன்லைன் கண்டஸ்ட் தான் அது. இதில் உலக மக்கள் ஆன்லைனில் ஓட்டு போட்டு வின் பண்ண வச்சது தான் இந்த ஏழு உலக அதிசயங்கள். ஏன் கீசா பிரமிடை கூட ரெண்டாயிரத்தி ஏழில் உலக அதிசயத்திலிருந்து தூக்கிட்டு ஹானரரி கேண்டிடேட்டாக மாற்றிட்டாங்க. இந்த ஒண்டர் செலெக்ஷனில் இரநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடக்கலைகள் பங்கேற்றது. ஆனால் இதில் தஞ்சை பெரிய கோயில் பங்கேற்கலை. அந்த சமயத்தில் உலக மக்களுக்கு நம்மளுடைய கோவில்களை பற்றி புரிதல் இல்லை. நம்ம தஞ்சை பெரிய கோவிலை பற்றி தெரிந்திருக்கவும் வாய்ப்பில்லை. அந்த சமயத்தில் நம்ம ஆன்லைன் பார்ட்டிசிபேஷனும் இருந்திருக்காது. ஏன்னா டிஜிட்டல் இந்தியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்தது. அதற்கப்புறம் தான் நம்ம கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாடு அதிகரிச்சது. இந்த கான்டெஸ்ட்டில் இந்தியாவுடைய ஓட்டிங் அதிகமாக இருந்திருக்காது. இந்த ஏழு உலக அதிசயங்கள் நிரந்தரமான ஆர்கிடெக்சர் ஒண்டர்ஸ் கிடையாது. இது ஜஸ்ட் டூரிஸ்டுக்கான ஆர்கிடெக்சர் ஒண்டர்ஸாக இருக்கலாம். ஆனால் எது உண்மையான ஆர்கிடெக்சர் ஒண்டர்ஸ்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நம்ம தமிழ் மன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.